சந்தியா சீக்கிரமா, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு.
இதோ ரெண்டு நிமிஷம் வந்துடுவேன். அம்மா.
ஹாய் சந்தியா.
டேய் மச்சான், யாரா அவ இவ்வளோ அழகா இருக்கா?
ஆமால்ல, ரொம்ப அழகா இருக்கல்ல.
ஏய்.
ஆனா பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கவும் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அப்படிதானே சந்தியா? என்ன சந்தியா, எப்படி இருக்க?
ம் இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தேன். மூஞ்சியை பாரு, இவெல்லாம் வரலன்னு யார் அழுதது?
ஹே டார்லிங், என்ன பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா திரும்பிட்ட? இங்க என்னடி பண்ற? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது? யார் அவன்? டீன் நான் சொன்னா? ஆமா மச்சான், எனக்கு கூட அப்படிதான் கேட்டது.
அது அம்மா.
என்னவோ இருக்கட்டும், முடிஞ்சுதா இல்லையா? லேட் ஆயிட்டு இருக்கு. ஏய், யாரா நீ? சார் யாரு? எது நான் யாரா? என்னையும் உனக்கு தெரியலையா?
தாய்மொழியும் எந்த தாய்மொழியும் இன்று வசப்படவில்லை அடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்கள் எல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி. இது ஸ்வர்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நான் வாழ்வதும் பிழை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே.
டைம் ஆயிடுச்சுல.
ஏய்,
ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க போகலாம்.
யாரா நீ? ம், இந்த வீட்டு பையன். <laughs> எது, இந்த வீட்டு பையனா? அப்போ நான் யாரு? ம், நிக்கிற ஸ்டைல பார்த்தா ஏதோ பொறுக்கி புறம்போக்கு மாதிரி இருக்கு. டேய், என்னடா சொன்ன?
உங்களுக்கு நிறைய வேலை இருக்குல்ல, அப்பயும் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க போகலாம்.
சந்தியா, ஜீவி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரம்?
வினோ, எப்படா வந்த? இது என்ன, இங்க என்ன நடக்குது?
ஹாய் மச்சான் அர்ஜுன், எப்படி இருக்க?
வாடா. டேய் ஒட்டட குச்சி, நான் இவனை பார்த்துல உனக்கு கவனிக்கவே இல்லைடா. எப்படி இருக்க?
யா ஃபைன்.
வினோ. அச்சு, யார் அவன்? சந்தியா, எல்லாரும் காருக்கு போயாச்சு, நீ போ.
இல்லை அச்சு.
ம், நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ம்.
அடப்பாவி, இங்கே எல்லாரும் ஃபைட் சீன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நீ ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கியா? ம், உன்னா சந்தியா நீ போ. இவ வேற. ஏம்மா இப்போ உன போன்னா சொல்ல மாட்டாம்மா, லேட் ஆயிடுச்சு, நீ முத போம்மா. இப்போ சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு? வினோ என்னடா?
அச்சு, சாருக்கு சார் யாருன்னே தெரியலையா, ஒவ்வொருத்தலாக கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காரு. யார் அச்சு?
ஏய் ஏய் வினோ, என்ன வந்ததும் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? ம், என்னடா என்னம்மா தெரியல? விக்கியோட அண்ணன்டா வினோத்.
என்னடா புது புது கேரக்டராக உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. விக்கி மட்டும்தான் நினச்சேன், அப்புறம் சிஸ்டர் வந்தா, இப்போ இவன் வந்திருக்கான்.
சாரு அமெரிக்காவில் இருக்கார், அங்கேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கார், எப்பாவது தான் வருவார். சார் கொஞ்சம் அப்படி இப்படி தான், நம்ம தான் பார்த்து நடந்துக்கணும். அப்படி தானே வினோ?
அப்படியா? சொல்லிட்டில, பண்ணிடுவோம்.
டே அர்ஜுன், என்னடா நக்கலா? என்ன ராகுல், உன் மச்சான் கிட்ட சொல்லி கூட்டிட்டு வரலையா?
அவன் யாருடா?
பத்தியா இங்கே நடந்த கலவரத்தில் அவனே மறந்துட்டேன். அவன் தான்டா எங்கள் மாமா பையன், பேர் ராகுல். நான் சொல்லலை?
ஓ ஆமாம் ஆமாம், ஞாபகத்துக்கு வந்துடுச்சு.
ஏய், எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, வெளியில் போகிறோம், வந்து உன்னை பார்த்துக்கிறேன். பாய். வாடா போகலாம்.
உன் மேலே இப்போ வரல எனக்கு கோவமே வரல. ஏன்னு சொல்லு? ம், உன்னால் எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஸோ இப்போ வரலும் உன் மேலே எனக்கு கோவமே இல்லை. மறுபடியும் ரூட்டில் வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியதாக இருக்கும். ஓகே பட்டா, பாய். என்னடா மச்சான் வந்ததும் பல்ப் மேலே பல்பாக வாங்கிட்டே இருக்க, என்னால் சிரிப்பை அடக்கவே முடியலடா.
ஒன்றா
ஆமாம், உன் வீரத்தெல்லாம் என்கிட்டயே காமி, அங்கே காமிடா. அச்சு ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா, மனோ உங்கள் வேற வந்து வெயிட் பண்ணுவார், கிளம்பலாமா?
ஒரு நிமிஷம் இரு. அதெல்லாம் சரி, இங்கே என்ன நடந்துட்டு இருந்தது? ம், என்னடா பண்ணீங்க?
பார்த்தா தெரில. ம், யாருண்ணா அவன்? பார்க்க கோமாளி மணி இருக்கான்.
கோமாளியா? டேய், அப்படியெல்லாம் அவனை தப்பு கணக்கு போட்டுறாத. அவன் பயங்கரமான ஆள், விக்கி மாதிரிலாம் நினைக்காத. அவன் வேற மாதிரிடா, கொஞ்சம் பார்த்து தானே நடந்துக்கோ.
ம் பார்க்கலாம்.
அதெல்லாம் சரி, என்னடா சமாதானம் ஆயிட்டியா என்ன?
என்ன சமாதானம்?
என்னடா ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிற? அதான் சந்தியாவுக்கும் உனக்கும் மேடம் அப்படி நின்றுட்டு இருந்தாங்க உன்கிட்ட. என்னடா என்ன விஷயம்?
டேய் நீ வேற, அதெல்லாம் ஒன்றும் சமாதானம் ஆகலை. அவன் என்கிட்ட எகிரிக்கிட்டு வந்தானா, அதனால அவன் வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக சும்மா கை வச்சான், அவ்வளோதான். உடனே நீ எதாவது யோசிச்சுட்டு இருக்காத. நான் எப்பயும் போல சண்டை சண்டை தான்.
எது நீ சண்டை? தூ, அதான் பார்த்தனே அவன் மேலேருந்து கை எடுத்தோனே சார் ரொம்ப ஃபீலிங்கோட அச்சோ ஏன் எடுத்தேன்ற மாதிரி பார்த்தியே, அப்புறம் என்ன?
சீ, ஏதாவது உளறிட்டு இருக்காத, வா டைம் ஆச்சு போகலாம்.
வினோ வச்சு இந்த வீட்டில் ஒரு பிரச்சனை வராமல் இருந்தால் சரிதான். ஐயோ மேலும் மேலும் தலைவலியா, எப்படிலாம் சமாளிச்சு நான் ஊருக்கு எல்லாரையும் கூட்டு போக போறேன்னு தெரியல. ஆண்டவனே நீ தான் கூட இருக்கணும்.
Welcome Sakthi, this is my home, welcome. Kayal உள்ளவா.
வா, உண்மையிலேயே அழகா இருக்கு.
மற்றவங்களாம் எங்க?
அவங்கெல்லாம் கார்டன்லேயே ஸ்டாப் ஆயிட்டாங்க, அங்கங்கே பார்த்துட்டு இருக்காங்க, வருவாங்க.
அச்சோ எல்லாரும் உள்ளே கூட்டிகிட்டு வாடா. அங்கிள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. ஆஃப் அன் ஹவரில் ரிட்டர்ன் வந்துடுறேன்டா. ஓகே, எல்லாரும் உள்ளே கூட்டு வந்து உட்கார வை.
Yeah yeah sure, carry on your work, நான் பார்த்துக்கிறேன்டா.
ஹேய் சாரி, எனக்கு முக்கியமான ஒர்க் இருக்குது. ஹாஃப் அன் ஹவரில் திருப்பி ரிட்டர்ன் வந்துடுவேன். நீங்கள் வந்து உள்ளே உட்காருங்க. ஓகே?
வெளியில போறீங்களா?
நோ நோ, இங்கே தான் உள்ள உள்ள ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா பேசணும். ஃபுல்லாக அங்கிள் இருக்காங்க, நான் முடிச்சுட்டு வந்துடுவேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். Sorry.
No problem, take own time.
It's okay, thank you. உள்ளே வா.
ம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள்.
அச்சு
என்னடா யாரோ வா, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு?
ஆ ம் ஒன்றும் இல்லை, உள்ளே வாங்க ரெண்டு பேரும்.
என்னன்னு கேளு. நானும் காரில் ரொம்ப பார்த்துட்டே தான் இருந்தேன். எல்லோரும் ஜாலியாக விளையாண்டு பேசிகிட்டு இருந்தாங்க. சார் மட்டும் ரொம்ப அமைதியாகவே இருந்தாங்க. என்னன்னு கேளு.
அச்சு என்னாச்சு?
ம் சக்தி, வினு வந்திருக்கான், நீ பாத்தியா?
என்ன சொல்கிறீங்க அச்சு?
ஆமாம், வந்ததுமே அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். நான் போய் பார்க்கும்போது சந்தியாவும் ஜீவியும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சந்தியா கிட்ட அவன் ஏதோ பேசியிருக்கணும், ஜீவி என்னன்னு கேட்க போயிருக்கணும், அப்படிதான் நினைக்கிறேன். சந்தியா கூப்பிட்டு கேட்டால் தான் தெரியும்.
சந்தியா கிட்டையா? மறுபடியும் அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டானா?
ஆமாம், எனக்கு பார்க்க அப்படிதான் தெரியுது.
அவன் எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டானா?
ம் ம் அவன் திருந்ததெல்லாம் இருக்கட்டும், உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. சந்தியாவை அவன் ஏதாவது பண்ணான்னு வச்சுக்கோ, இவன் சும்மா இருக்க மாட்டான். இவனை பற்றி எனக்கு தான் தெரியும், அதை நினச்சி தான் எனக்கு பயமாக இருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
ஏன் உனக்கு எதுவுமே தெரியாதா? உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட ஒன்றுமே சொல்லலையா?
ஐயோ, அர்ஜுன் போட்டு கொடுத்துட்டாங்களே.
என்ன அந்த பக்கமாக திரும்பிக்கிட்டா? அப்போ உங்ககிட்ட ஒன்றுமே சொல்லலையா?
அவளை அப்புறம் வச்சுக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் என்ன விஷயம்னு.
சரி விடு, அதை அப்புறமா பார்த்துக்கலாம். வா உள்ளே போகலாம்.
என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்லுங்கள்.
எம்மா தாயே வேணாம்மா, அப்புறம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்ப. இதெல்லாம் எனக்கு எதுக்கு தேவையா? நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண தானே வந்தோம், அப்புறம் என்ன, வா.
ஐயோ கடவுளரே, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இனிமேல் மறைச்சு என்ன பண்ண போகிறாங்க? அவள் அந்த விஷயத்தை கேட்காம விடவும் மாட்டான். இவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
ஐயோ தலையே வெடிச்சிரும் போல, என்னன்னு சொல்லுங்க.
ஏ சக்தி, ஏன் உனக்கு தெரியாது? நீயே டவுட்டாக என்கிட்ட தான் கேட்டியே, அப்புறம் என்ன?
உனக்கு எல்லாமே தெரியுமா? அப்போ உனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் நீ என்கிட்ட சொல்லலை, அப்படிதானே?
ஹே லூசு, அவங்க எதுவும் சொல்கிறாங்க நீ கேட்டுட்டு இருக்கியா? அப்படிலாம் இல்லடி, அது கன்ஃபார்மே இல்லை.
கன்ஃபார்மாக இருக்கு இல்லை, ஏதோ உனக்கு ஒன்று தெரிஞ்சிருக்குல்ல, அதையே நீ என்கிட்ட சொல்லலை. நான் மட்டும் எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட வந்து சொல்கிறேன்ல.
ஹே சக்தி, ஏன் கோவப்படுற? தோ கோவப்படுறீல்ல, இதுக்காக தான் உன்கிட்ட சொல்லாமல் இருந்திருப்பாளா இருக்கும். விடு.
அச்சு, என்ன நடக்குதுங்க? ம், எல்லாம் தெரிஞ்சுதான் நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா?
என்ன சொல்ல வர?
என்ன அச்சு எதையுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நம்ம வீடை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது என்ன இதெல்லாம்? ம், அம்மா பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் ஏதாவது சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே? ஏன் அச்சு?
சக்தி, உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, அதனால தானே உன் ஃப்ரெண்டு என் கூட பேசுறதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் இருக்க. அப்புறம் உனக்கு அவனை பற்றி நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நான் கேட்குறேன்னு தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ம், உங்களெல்லாம் நம்பி தான் இப்போ கூட எங்கள் அம்மா அனுப்பிச்சி விட்ருக்காங்க. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ஆனால் நீங்கள் என்ன வேலை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு தெரியுதா? நீங்கள், உங்கள் தம்பி, அப்புறம் ஜீவி அண்ணா எல்லாரும் தான். என்ன இதெல்லாம்? அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தால் என்ன ஆகும்னு தெரியும்ல?
சக்தி,
ஏன் அச்சோ ஒன்றுமே பேச மாட்டீங்க? பதில் இல்லையா?
சக்தி,
புரியுது அச்சோ, இனிமேலாம் மாற்ற முடியாதுன்றது புரியுது. இருந்தாலும் இந்த விஷயம்லாம் வெளியில் வரும்போது நம்ம ஃபேமிலி என்ன ஆகும்னு யோசிச்சிங்களா?
உன்ன மாதிரி எனக்கெல்லாம் இருக்க தெரியாது சக்தி. கார்த்திகை பிடிச்சோம் வெளியில காமிக்காம இருக்கியே, அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியாது.
ஏன் அச்சோ, நம்ம வீட்டில் நம்மளை அப்படி தானே வளர்த்துருக்காங்க. ம், அம்மா அப்பா எல்லாரையும் கஷ்டப்படுத்தணுமா சொல்லுங்கள்? உங்கள் அம்மா பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் இந்த விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சால் உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க? தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் அம்மா சும்மாவே ஆடுவாங்க. நீங்கள் சலங்கெல்லாம் கட்டி விட்டா அவ்வளோதான், கச்சேரி சும்மா களை கட்டும். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
என் சந்தோஷத்தை நான் பார்த்தா அம்மா அப்பா பெரியம்மா பெரியப்பா பாட்டி மாமா அத்தை அவங்களெல்லாம் நான் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இல்லையாச்சும் சொல்லுங்கள். உங்கள் தம்பி எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு வீட்டில் போய் சொல்கிறேன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்? ம் உங்களுக்கு தெரியாததா? எனக்கு கண்ணு முன்னாடி டெய்லி வந்துட்டு வந்துட்டு போகுது என்ன நடக்கும்னு. அதை நினச்சா நான் உங்கள் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவேனா என்ன? சொல்லுங்க அச்சு. ம் ஆமாம், இதுவரையும் சொல்லாத உண்மையை ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். பிடிச்சிருக்குதான், ஆனால் என்னால் வெளியில் சொல்ல முடியாது. எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம்.
ஹே சக்தி, சக்தி,
சக்தி
அச்சு, எனக்கு வேணுன்றதெல்லாம் நம்ம ஃபேமிலி எப்பயும் போலயே இருக்கணும், அதுதான் முக்கியம். எனக்கு உங்ககிட்ட ஒரு பிரதர்ன்ற ஃபீலிங் தான் வருது. இதோ உங்கள் தோள் மேலே சாஞ்சு என்னோட கஷ்டத்தெல்லாம் சொல்லும் போது எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. இது எப்பவுமே எனக்கு வேணும்.
சக்தி, நீ, சந்தியா, சுஜி எல்லாரும் வேணா என் அத்தை பொண்ணுங்களா இருக்கலாம். ஆனால் நீ சொன்ன மாதிரி அவங்கெல்லாம் எனக்கு ஒரு வகையில் ஒரு சிஸ்டர் மாதிரி தான். அப்படி தானே இத்தனை நாளாக பழகிட்டு இருக்கோம். ம் அதை யாராலையும் மாற்ற முடியாது. நானும் கயல் லவ் பண்ணுறது நம்ம ஃபேமிலியில் கண்டிப்பாக எந்த ஒரு இம்பேக்டும் வராத அளவுக்கு நான் பார்த்துப்பேன். நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன். ஓகே சக்தி? ஏன் சக்தி, நான்லாம் லவ்வே பண்ணக்கூடாதா என்ன?
<laughs> என்ன அச்சு என்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்க? இதெல்லாம் உங்கள் அம்மா கிட்ட தான் கேட்கணும்.
கார்த்திக்கும் பாவம் தானே சக்தி.
அச்சோ, எனக்கு தெரியாமலாம் இல்லை, பாவம் தான். எனக்கு தெரியுது நான் எவ்வளோ ஹர்ட் பண்ணுற மாதிரி உங்களை பேசியிருப்பேன்னு தெரியுமா? என் மனசை கல்லாக்கிட்டு. ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும் என்னை விட்டுட்டு அவங்களால இருக்க முடியாதுன்னா. ஆனால் சப்போஸ் நான் அதெல்லாம் மறந்துட்டு அவங்கக்கிட்ட பேசணும்னு நினச்சாலும் எனக்கு இந்த விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க?
சக்தி.
சந்தியாக்கும் நோ தான் சொல்வியா?
இல்லைச்சோ, அது அவளோட லைஃப், நான் அதில் எப்படி தலையிட முடியும்?
ஏய், ஏன் இப்படி சொல்கிற? அவன் உன் அக்கா இல்லையா? அது எப்படி அவன் லவ் பண்ணா மட்டும் வீட்டில் எந்த பூகம்பமும் வெடிக்காது, நீ லவ் பண்ணா மட்டும் பூகம்பம் வெடிக்குமா? ம் என்ன லாஜிக் இது?
என்னதான் ஒரே வயிற்றுல பிறந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற தானே. நான் நினைக்கிறது அவன் நினைக்கணும்னு என்ன இருக்கு? ம் சொல்லுங்க அச்சோ. நான் போய் இப்போ சொன்னால் அவள் புரிஞ்சுப்பாளா? புரிஞ்சுக்க மாட்டாள. அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதுதானே அவள் செய்வா. அப்படி இருக்கும்போது நான் போய் என்ன சொல்ல முடியும்? அவள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அது கரெக்டாக இருக்கும், என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அது தப்பாக இருக்கும். அப்படின்னும் போது நான் என் லைஃப்பை மட்டும்தான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவள் லைஃப்பை கண்ட்ரோல் பண்ண நான் யார்?
நீ சின்ன பொண்ணாக இருந்தாலும் நிறைய யோசிக்கிற சக்தி எனக்கு புரியுது. ஒரு சில டைமில் தப்பு பண்ணுறனோன்னு யோசிப்பேன். இருந்தாலும் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையும் நானும் பார்க்கணும்ல. ம், நீ சொல்கிறது புரியுது. உங்களுக்கு தேவையானதை சண்டை போட்டாதி உங்கள் பக்கம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக உனக்காக கண்டிப்பாக பண்ணுவேன் சக்தி. எனக்கு கையில் வேணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதை யாராலையும் மாற்ற முடியாது. போதுமா? அதே மாதிரி ஜீவியை பற்றி உங்களுக்கு தெரியாது. அவன் எங்கெல்லாம் விட வேற மாதிரி. நீ உங்கள் அக்காவை வேணான்னு சொல்லணும்னு நினச்சாலும் அவன்கிட்ட அதெல்லாம் நடக்காது. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ரொம்ப நல்ல பையன் சக்தி. நம்ம எங்கே தேடினாலும் சந்தியாக்கு அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்க்கவே முடியாது.
சந்தியா லவ் பண்ணுறாளா?
<laughs> ம், இன்னும் உங்கள் அக்காவுக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு கூட தெரில. ஆனால் சாரு உங்கள் அக்காவை கண்ட்ரோல் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அவன் என்ன சொல்கிறானோ அதெல்லாம் அவன் செய்வான். நீ ஏன் வேணாலும் பாரு. ஆனால் லவ் பண்ணுறேன்னு இன்னும் ரெண்டு பேருமே சொல்லிக்கல. பட் ஆனால் உங்களுக்கு எப்படி டவுட் வந்ததோ அதே மாதிரி தான் எங்களுக்கு டவுட்டு. நாங்கள் போய் கேட்டோம், அவன் ஆமான்னு ஒத்துக்கிட்டான். இன்னும் அவகிட்ட எதுவும் சொல்லலை. ஆனால் அவன் என்ன சொல்கிறானோ அதுதான் அவள் கேட்பாள். நீ வேணாலும் செக் பண்ணி பாரு. Can I join you? அண்ணா தப்பாக எடுத்துக்காத. கார்த்திக், கயல் ப்ளீஸ்.
கார்த்திக், சுச்சுவேஷன் சரியில்லை, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
டேய் என்னடா பண்ண என் செல்லத்தை? அழுதுட்ருக்கா?
ம், உங்கள் செல்லத்தை நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்களா? அதை தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கா.
அப்படியா? என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா? அதுவும் இவன்கிட்ட போய் இவன் என்ன என்ன பண்ணிடுவான்? சக்தி, இதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். ஏன்டா செல்லம் அழுகிற? என்ன பிரச்சனை?
சக்தி, எல்லாரும் வந்துட்டாங்க, வா உள்ளே போகலாம்.
அண்ணா நீ போ, அவ வருவா. கார்த்திக்.
கயல் நீ உள்ள போ, நான் வரேன்.
ம், அச்சு
வா போலாம். ஏ செல்லக்குட்டி,
ம்,
என்னாச்சுடா? ஏன் அழுத? ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, கண்ணு வேர்த்தது அதான் அப்படி இருந்திருக்கும்.
பேபி. சக்தி.
கார்த்திக் ப்ளீஸ்.
ஏன்டா? என்னடா?
கார்த்திக்.
சக்தி அல்லாத என்னை திட்டு அடி என்னன்னாலும் பண்ண, ஆனால் அல்லாத என்னால் பார்க்க முடியல.
சக்தி ப்ளீஸ்.
ஏன்டா ஏன் இப்படி இருக்க? நான் தான் உன்னை அவ்வளோ ஹர்ட் பண்ணுறேன்ல, அப்புறம் என்ன ஏன் பின்னாடியே வர? ம்
ஏன்னா நான் உன்னை லவ் பண்ணுறேன்.
அதான் நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன?
ம் வேண்டான்னு உன் வாய் தாண்டி சொல்லுது. உன் மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்கேன்னு உன் கண்ணு சொல்லுது.
கார்த்திக் ப்ளீஸ் வேண்டாமே, சொன்னா கேளுங்க, என்னால் முடியல Karthik.
I love you Sakthi.
Karthik,
I love you.
Karthik நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்?
I love you.
ஏன் கார்த்திக்
I love you.
இதெல்லாம் நடக்காது.
ஏன் நடக்காது?
உங்க அம்மா பற்றி தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் பண்றீங்க?
நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். எங்கள் அம்மா பற்றி நான் என்ன நினைக்கணும்? ம் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நீ எனக்கானவ. எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, ஒன்று வேணும்னு நினச்சா அதை நான் எப்படினாலும் என்னதாக்கிக்கிறவேன். புரியுதா உனக்கு? சக்தி, மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், நீ எனக்கு வேணும்.
இல்லை கார்த்திக்.
என்னை நீ தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நான் எந்த எல்லைக்குனாலும் போய் எனக்கானதாக்கிக்கிறவேன். புரியுதா உனக்கு? நீ என்ன இப்படி சிரிச்சுட்டே தானே பார்த்துருக்க? பொண்ணு உங்களை கிண்டல் பண்ணிட்டு, இதோ உன்னை வம்ப கழுத்துட்டு உன் பின்னாடி சுற்றிட்டு அந்த மாதிரி தானே பார்த்துருக்க. நான் அகிலாவோட பையனை பார்த்தது இல்லையே. வேண்டாம், ஓகே?
கார்த்திக் ரொம்ப ஹர்ட் பண்ணுறேனா?
என்ன சரியா கேட்கல.
விளையாடாதீங்க கார்த்திக், ரொம்ப ஹர்ட் பண்ணுறேனா?
என்னடா அது, நம்ம கால் தான் தப்பா விழுகுதா? என்னடா?
ப்ளீஸ் கார்த்திக் புரிஞ்சுக்கோங்க, வேண்டாமே.
என்ன வேண்டாம்?
கார்த்திக் அது
சக்தி, இது என்ன புதுசா இருக்கு? ம் எப்பவுமே என்கிட்ட கோவமா தானே இருப்ப, இது என்னது?
கார்த்திக் விளையாடாதீங்க கார்த்திக், சொல்கிறத கேளுங்க.
ம் இப்போ இந்த கன்னத்தில் கை வச்சிருக்கிறதெல்லாம் என்ன லவ் பண்ண வேணான்னு சொல்றதுக்கா? ஏய், என்னாச்சு, ஏன் எடுத்துட்ட?
கார்த்திக் ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? ம் என்னால் முடியல கார்த்திக்.
என்ன இத்தனை நாள் கோவமா சொன்ன, கேட்கலன்னே அழுதுட்டு சொல்றியா?
கார்த்திக் ப்ளீஸ்டா, முடியலடா.
சரி ஓகே, என் கண்ணை பார்த்து உன்னை எனக்கு பிடிக்கலடா, நான் உன்னை லவ் பண்ணவே இல்லைன்னு சொல்லு, விட்டுடலாம்.
ஆ
ஐயா சொல்லு, ஆனால் அழக்கூடாது.
எனக்கு தெரியும்டி. சக்தி, என்னாச்சு? அந்த பக்கமாக திரும்பி இல்லை, என்னை பார்த்து, என் கண்ணை பார்த்து சொல்லு.
கார்த்திக்.
யா, ஐம் கார்த்திக். சொல்லு, அழக்கூடாது, என் கண்ணை பார்த்து சொல்லு.
கார்த்திக்.
இல்லடி, உனக்கு ஒரு சப்போர்ட்டாக தான். என் கண்ணை நேராக பார்க்கணும்ல, அதுக்கு தான். கமான், சொல்லு.
இதயத்தில் வலி ஒன்று வருது, உன் இமைகளில் முடி கொண்டு தடவு.
நெஞ்சுக்குள்ளும் எரியுது நெருப்பு, இது நீர் கொண்டு அணைப்பதன் பொறுப்பு.
இது தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும்.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும்.
பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம்.
மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும்
நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும்.
பூ மலரும்.
குளிருது குளிருது இரு உயிர்.
கார்த்திக், அப்படி சொன்னா ஓகே தானே? மறுபடியும் அந்த மாதிரி நடக்க மாட்டீங்களா?
ம், நீ சொல்லு, அப்புறமா பார்க்கலாம்.
ஆஹா, நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் அப்படி தானே என்கிட்ட கேட்டீங்க?
ஆமாம், நீ சொல்லு. அதோட உன் பக்கமே நான் வரமாட்டேன், போதுமா?
ம்.
ம்.
கார்த்திக், அது அது வந்து நான் உங்களை
சக்தி, உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன்? நீ கஷ்டப்படுறது இல்லாமல் என்னையும் சேர்த்து ஏண்டி கஷ்டப்பட வைக்கிற? ப்ளீஸ் சக்தி, புரிஞ்சுக்கோ. I love you.
டேய் கார்த்திக், என்னடா பண்ண?
ம், தெரியல, ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். எத்தனை நாள் என்னை ஏமாத்திருப்ப?
டேய் ஃப்ராடு, ஏன்டா இப்படி பண்ண?
I love you.
ஐயோ பொறுக்கி ராஸ்கல், உன்னை கொன்னுடுவேன்.
ம் ம் அப்புறம் பார்க்கலாம். முத லிப்ஸ்டிக் ஃப்ளேவரை மாத்திடி, டேஸ்ட் நல்லாவே இல்லை.
எது?
ம் லிப்ஸ்டிக் இல்லை லிப்ஸ்டிக், அதில் வேறு ஏதாவது ஃப்ளேவர் மாற்று, இது எனக்கு பிடிக்கல. ஹலோ.
நான் என்ன ஃப்ளேவர் பண்ணணும்னு நான் தான் முடிவு பண்ணணும்.
ம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறது நானாச்சே. நிஜமாவே நல்லா இல்லடி, ப்ளீஸ் சேஞ்ச் பண்ணிட.
கார்த்திக்
சீக்கிரம் உள்ளவா.
டீ பொறுக்கி, என்னடா இதெல்லாம்? ஏன்டா இப்படிலாம் பண்ணுற? பொறுக்கி ராஸ்கல், உன்னை ஹர்ட் பண்ண நினச்சி கஷ்டப்பட்டா நீ ஏன்டா இப்படிலாம் என்னை படுத்துற? வேணாண்டா ப்ளீஸ்டா, நானும் பாவம் தானடா.
என்ன எங்கேயும் காணோம், எங்கே தேடியுமே காணோம், எங்கே போனாங்க? என்னது டைரி மாதிரி இருக்கு. சீச்சி, அடுத்தவங்க டைரியை படிக்கிறது ரொம்ப தப்பு, நமக்கு தேவையில்லாதது. நம்ம முத இங்கேருந்து போகலாம். என்னன்னு தான் பார்ப்போமே. என் மேனி எங்கும் முள்வார்த்து சென்றிருக்கிறாய் உன் வார்த்தைகளால். இனி நான் யாரை தேடுவது ஆறுதலுக்காக? சந்தியா. ஜிவி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். ஒரு முக்கியமான விஷயம், இப்போ படிச்சனே கவிதை, அது நான் ஒன்றும் பண்ணலை. நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க பிடிச்ச பேரான ஜீவன் சந்தியாக்காக கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. அவங்க பேர் வந்து தனு தனு அப்படி தான் இருந்தது. Thank you so much. அதை தான் இங்கே வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச கவிதைங்களை சொல்லுங்கள், இந்த மாதிரி வீடியோட போடலாம். Thank you so much Thanu, thank you. இதை சொல்லலான்னு தான் வந்தேன். Thank you for supporting us. இன்னும் வீடியோவில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது, இனி வரப்போகிற நாட்களில் பார்க்கலாம். Thank you. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் our channel, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you Thanu. பிடிச்சிருக்கா? Thank you so much. Bye bye.